ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு,
ஒற்றுமை நீங்கிடில் தாழ்வு.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கிடில் தாழ்வு.
நான் விழா தொடக்கத்திலே சொன்னேன், தமிழகம் பெற்ற தவப்புதல்வர்கள் என்று ஒரு சிலரை நம்மால் என்றைக்குமே மறக்க முடியாது. அந்த வரிசையிலே ஒரு மாபெரும் கவிஞனைத்தான் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த விழா மேடையிலே அலங்கரிக்கின்ற மருதபரணி அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்கினார்கள். மருதகாசி என்கிற மாபெரும் கவிஞனுடைய சிறப்புகளை எல்லாம் எத்தனை விழாக்கள் நடத்தினாலும் கூட சொல்லித் தீராது என்கிற அளவுக்கு அவ்வளவு பாடல்கள். அவர் சொன்ன மாதிரி பாட்டு என்பது வெறும் பாட்டாக இல்லாமல் பண்பாட்டையும் சேர்த்து ஊட்டிய மாபெரும் கவிஞர்களாகத்தான் மருதகாசி, பட்டுக்கோட்டை, கண்ணதாசன் எல்லாமே அந்த வரிசையிலே வந்து அணிவகுத்தார்கள். அதனால தான் காலங்கள் கடந்து போனாலும் கூட இன்றும் அந்த பாடல்கள் நம் நெஞ்சத்தை விட்டு மறப்பதில்லை. இன்றைக்கும் வந்து எவ்வளவோ மீடியா இருந்தாலும் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டுக்குன்னு ஒரு தனி இடம். அது வந்து Murasu TV, Mega TV, Vasanth TV, எல்லா டிவிலையும் இருக்க அந்த வீட்டில் இருக்க ஒரு 50-60 வயசுக்கு மேலே உள்ளவங்க அநேகமாக அந்த பாடல்களை விட்டு விடுவதில்லை. அந்த அளவுக்கு சிறப்புகளை பெற்றது. இங்கே மருதபரணி குறிப்பிட்டதை போல இளைஞர்கள் கூட்டத்தை அதிகமாக ஈர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்குத்தான் இருக்கிறது. அதை எத்தனோ பேர் மறந்திருக்கோங்கிறது உண்மை. அது வந்து செய்யவே கூடாது. ஏன்னா நம்ம பார்த்து, நம்ம ரசித்து, நம்ம வந்து நல்ல வழியில உருவாகி இன்றைக்கு நல்ல மனிதர்களாக நாம் இருக்கோம்னா நம்மளுடைய அடித்தளங்கள் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் என்பார்கள். அதெல்லாம் வந்து வருகின்ற தலைமுறைக்கும் சென்று சேர்க்க வேண்டும் என்கிற கடமையை அனைவரும் ஏற்றால் நிச்சயமாக நாம் விரும்புகின்ற வகையிலே இன்னைக்கு சொல்கிறேன் சார், என்னுடைய பையங்கிறதுக்காக சொல்லலை, ஒரு பாடலை அந்த MP3ன்னு ஒன்று வந்துச்சு இல்லையா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அந்த MP3ல ஒரே ஒரு பாட்டை பதிவு பண்ணி ஒரு 50 வாட்டி கேட்டிருக்கான். என் வீட்டுக்கு போனாக்க எங்கள் மனைவி சொன்னாங்க, பையனுக்கு காலையிலேருந்து என்னமோ ஆயிடுச்சுங்க, ஒரே பாட்டை கேட்டுட்டு இருக்கான், 50 வாட்டி கேட்டேன், 100 வாட்டி கேட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ கண்டிப்பாக அப்படி ஆனால் தான் அப்படி கேட்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில அவங்க என்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அப்புறம் நான் வந்து அவனை கூப்பிட்டு, என்னடா ஆச்சு, பாட்டு எல்லா பாட்டும் கேட்டான், எதுக்குடா ஒரு பாட்டை கேட்டுட்டு இருக்கேன்னு. பா நல்ல கருத்தாக இருக்குப்பா, எனக்கு பிடிச்சிருக்குப்பா, அதனால கேட்குறான். என்னப்பா இதுக்கு என்னப்பா அம்மாவுக்கு எதுக்குப்பா இதில் கோவம் வருது, என்னை திட்டிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா. என்ன பாட்டுன்னு, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கெட்டது. இந்த பாட்டு அவனுக்கு பிடிச்சிருக்குனாக்கா அது போல ஒவ்வொரு பாடலிலும் உள்ள கருத்தை இந்த இளைய தலைமுறைக்கு நாம் புரிய வைத்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் இந்த பாடலை எடுத்துக்கொள்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். அது பட்டுக்கோட்டை பாடல், மருதகாசி பாடல்கள்லாம் வந்து மணிமணியான பாடல்கள், முத்தான பாடல்கள். அந்த பாடலில் உள்ள கருத்துக்கள் தான் வாழ்க்கையோடு ஒட்டி போகின்ற விஷயங்கள் நிறைய இருக்கும். உழைப்புக்கும் களைப்புக்கும் எல்லாத்துக்கும் இருக்கும். சார், காதல் பாட்டில் போயிட்டு ஒரு பொது உடைமை சொல்ல முடியுமா? வரம்பு மீறுதல் முறையோ அப்படின்னு ஒரு வரி போட்டிருப்பார். இப்படிலாம் எழுதுறதுக்கெல்லாம் வந்து பட்டுக்கோட்டை தவிர எந்த கவிஞனாலும் முடியாது என்பதை இந்த சபையிலே நான் சத்தியம் செய்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். பாட்டுக்கோட்டை என்று அழைக்கப்படும் அமரர் pattukkottai kalyanasundaram அவர்களின் 94வது பிறந்த நாள் விழா இன்று இங்கே கலை விழாக, கவிஞர் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அமைப்பாளர்கள் பொருத்தமான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உயர்திரு மீ ரூஸ்வெல்ட் அவர்கள் சென்னை மாநில கல்லூரியின் முன்னாள் மாணவர், பட்டுக்கோட்டைக்காரர், கலை இலக்கிய ஈடுபாடு அதிகம் கொண்டவர், மெட்ராஸ் பிலிம் சொசைட்டி போன்ற பல அமைப்புகளில் என்னுடன் சக நிர்வாகியாக இருப்பவர். pattukkottai kalyanasundaram அவர்களின் பிறந்த நாளை வருடா வருடம் விமர்சையாக கொண்டாடி வருகின்றார். நீதியரசர் உயர்திரு வள்ளிநாயகம் அவர்கள் சிறந்த வழக்கறிஞராகவும் நீதியரசராகவும் இருந்துள்ளவர். சமூக அக்கறை கொண்ட இவருக்கு பொது வாழ்வில் ஈடுபாடு உண்டு. சில தொலைக்காட்சி விவாதங்களில் கலந்து கொண்டு நடுநிலையாக பேசி வருபவர். எதை பற்றியும் மனதில் பட்டதை பற்றென்று சொல்பவர். இவருடன் சில விழாக்களில் கலந்து கொள்வதை நான் ஒரு மிக பெருமையாக கருதி வருகிறேன். அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கத்தின் பொருளாளரான உயர்திரு பி கி பிரபாகரன் அவர்கள் நல்ல எழுத்தாளர், மிகச்சிறந்த பேச்சாளர். இவரை இங்கே சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பேராசிரியர் ராமகுருநாதன் அவர்கள் ஆங்கிலமும் தமிழும் நன்றாக அறிந்தவர், கும்பகோணத்துக்காரர். எனக்கு திருமணமானது கும்பகோணம் தான். என் மாமனாரும் அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கடி கலந்து பேசிப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். நான் சாகித்ய அகாடமியில் மிக முக்கியமான பொறுப்புகளில் இருப்பவர், மிகச்சிறந்த இலக்கியவாதியான இவர் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வது மிகவும் பொருத்தம். விருது பெறுபவர்களை வாழ்த்த வருகை தந்துள்ள இருவரும் கவிஞர்களே. தமிழ் திரைப்பட ரசிகர்களுக்கு கவிஞர் மருதகாசி நன்கு அறிமுகமானவர். எனக்கு மருதகாசி நேரடியாக பழக்கம் இல்லையே தவிர ஆரூர் தாஸ் வந்து அவரை பற்றி நிறைய சொல்வார் என்கிட்ட பேசும்போதெல்லாம். டி நகர்லேயே அவர் 3வது தெருவில் இருந்தார். ஆரூர் தாஸ் எனக்கு எப்படி பழக்கமாச்சுன்னா, அது கலைமாமணி விருது கொடுக்கும்போது அப்போ நான் எனக்கு நேரம் எனக்கு இருந்தது நிறைய. ஒவ்வொருத்தரும் 20 பேர், 10, 12 பேர், 30 பேர் தான் இருக்கும். அவங்களுக்கு நான் ஒரு கடிதம் எழுதுவேன். அப்போ நான் அவருக்கு வந்து அந்த கலைமாமணி விருது கிடைச்ச மறுநாள் ஒரு பாராட்டு கடிதம் எழுதியிருந்தேன். அவர் நாதமுனி தெருவில் இருந்தார்.
அப்போ என்ன பண்ண, அவருக்கு என்ன தெரியாது. அதனால் என்ன, நேர் எதிர் வீட்டில் எஸ்.எம். உமர்னு இருந்தார். அவர் காரைக்கால் சேர்ந்தவர், இப்போ இல்லை அவர். அதாவது அந்த காலத்தில் முதல் முதல்ல கமால் பிரதர்ஸ் புதையல் படம் எடுத்தாங்க இல்லையா, அது அவரும் கமாலும் சேர்ந்து தான் எடுத்தது. அதில் இன்னொரு விஷயம் உண்டு. இப்போ கலைஞர் இருக்கிற வீடு இருக்கு இல்லையா, இது கலைஞரே சொன்ன விஷயம். கமால் பிரதர்ஸ்க்கு புதையலுக்கு அவர் கதை வசனம் எழுதுனதுக்காக அவங்க 15,000 ரூபா 1954 செக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. செக்கோ கேஷோ அது எடுத்துன்னு போய் அப்படியே அந்த வீடு இப்போ அவர் இருந்தார் இல்லையா, ஃபோர்த் ஸ்ட்ரீட் அந்த கார்னர் வீடு, அது விலைக்கு வருதுன்னு சொல்லி அவங்க 15,000 ரூபா சொல்லியிருந்தார். அவர்கிட்ட அப்புறம் கொடுத்து அதை வாங்கினேன். இந்த வீடு வாங்கினது கமால் பிரதர்ஸ் அந்த புதையலுக்கு நான் கதை வசனத்துக்காக கொடுத்த பணத்தில் வாங்கினது. அவரது புதல்வர் கவிஞர் மருதபரணி அவர்களும் கவிஞரும் ஊடகத்துறையை சேர்ந்தவர் உயர் திரு விஜயகிருஷ்ணன் அவர்களும் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். இந்த இருவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விஜயகிருஷ்ணன் வந்து நம்ம இன்னைக்கு வருஷா வருஷம் உங்கள் எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்சிருக்கோம், கம்பன் விழா வந்து சிறப்பாக நடக்கிறதுனா 2-3 பேர் அதுக்கு தூண்னு சொல்லுவோம். அதில் விஜயகிருஷ்ணன் ஒரு தூண், அதே மாதிரி உலகநாயகி பயணி அவங்க ஒரு தூண். அதுக்கு மக்கள் கவிஞர் என்ற பட்டம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் சிறப்பை எடுத்து காட்டுகிறது. மக்கள், அதாவது பொதுமக்கள் அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய பாமர வழக்கிலேயே திரைப்பட பாடல்களை எழுதியுள்ளார். திரைப்படத்தை பார்த்தவர்களுக்கு படத்தின் காட்சிகள் சில மணி நேரம் மட்டும்தான் நினைவில் இருக்கும், வசனங்களும் சில நாட்கள் மட்டுமே நினைவில் இருக்கும். ஆனால் நன்றாக எழுதப்பட்ட பாடல்கள் காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக மனதில் பதிந்திருக்கும். இப்போ அவர் சொன்னார் பல பாடல்கள், குறிப்பாக மருதகாசியர் பேசும்போது சொன்னார், அதெல்லாம் அப்படியே இருக்கு. எனக்கு எந்த படம்னு மறந்து போச்சு தவிர எனக்கு அவரை கேட்டேன், அந்த தூங்காதே தம்பி தூங்காது, அதான் நான் ரொம்ப நாளாக வந்து மழைக்கல்லன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அவர் சொன்னார் நாடோடி மண்ணில் வந்து அதில் ஒவ்வொரு வரியும் அதாவது சின்ன குழந்தைக்கு உபதேசம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது சொல்கிறதுக்கு எனக்கு யோகியதை இல்லை, இவங்க தான் யாராவது அதை பற்றி சொல்லணும். அப்படிப்பட்ட அமரத்துவமான பாடல்களை எழுதியுள்ளவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். பழைய திரைப்படங்களிலிருந்து எத்தனையோ பாடல்களை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். இத்தனை கவிஞர்கள் மத்தியில் நன்கு நான் பாடல்களை மேற்கோள் காட்டுவது பொருத்தமல்ல. அதனால் அந்த பொறுப்பை இங்கே சொற்பொழிவாற்றும் பெரியவர்களுக்கு விட்டுக் கொடுக்கிறேன். இந்த காலகட்டத்தை நவீன கலைஞர்களின் காலம் என்று சொல்லலாம். பிரபலமான கவிஞர்கள் இளம் கவிஞர்களை உற்சாகப்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் நண்பர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கவிதை உறவு என்ற பத்திரிகையின் மூலம் இளம் கவிஞர்களை உற்சாகப்படுத்தி வருகிறார். அதே போல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் நினைவிலான இந்த அமைப்பும் கலைஞர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது. அதனால் இங்கே வருடா வருடம் கவிஞர்கள் விருது பெறுகிறார்கள். இந்த வருடமும் விருது பெற்ற கவிஞர்களான ஒரு புதுவை ராமதாஸ் அவர்கள், முனைவர் உலகநாயகி பழனி அவர்கள், முனைவர் இதயகீதம் ராமானுஜம் அவர்கள், முனைவர் கஸ்தூர் ராஜா அவர்கள், முனைவர் மணிமேகலை சித்தார்த் ஆகிய எல்லோருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உயர்திரு ராமதாஸ் அவர்கள் புதுச்சேரி அரசில் உயர் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர், இலக்கிய நாட்டம் கொண்டவர். டாக்டர் உலகநாயகி பழனி அவர்கள் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருந்தவர். அங்கே தமிழ் பேராசிரியராக இருந்தபோது என்னுடைய புஸ்தகம் ஒன்று, அதாவது நான் டீட்டெயில் மாதிரி ஒரு செக்ஷன் உண்டு, அதுக்கு என் புஸ்தகத்தை வச்சுருந்தாங்க. நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என் புஸ்தகம் அங்கே மூணு வருஷம் பாடப்புத்தகமாக இருந்தது. டாக்டர் இதயகீதம் ராமானுஜம் அவர்கள் அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கத்தின் செயலாளராக இருந்து வருகிறார். டாக்டர் கஸ்தூர் ராஜா அவர்கள் கல்லூரி முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றவர். டாக்டர் மணிமேகலை சித்தார்த் அவர்கள் கல்லூரி பேராசிரியர் என்றபடி எல்லோரும் கல்லூரி துறையுடன் சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது அத்தனை பேருமே எஜுகேஷன் சைடில் தான் இருந்திருக்காங்க. அதனால் இவர்களது கல்வி ஆர்வம் இவர்கள் மாணவ மாணவிகளிடம் செல்வாக்கு செலுத்துகிறது. எனவே இவர்கள் கவிதைகளை மட்டுமல்ல கவிஞர்களையும் உருவாக்குபவர்கள் ஆகிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.